பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே நாங்கள் JesusTV Canada சேனலிலே நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைய புதிய நாளிற்காக ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை வேண்டுவோம். இந்த புதிய நாளிலே ஆண்டவரிடம் மன்றாடுவோம். எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் பாதுகாத்து வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோம். இந்த நாளிலே நாங்கள் செய்கின்ற செயற்பாடுகள் அனைத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோம். இன்னும் விசேடமாக நோய்வாய்ப்பட்டு கொண்டிருக்கிறவர்கள், நோயினாலே வருந்தி கொண்டிருக்கின்றவர்கள், தீராத நோயினாலே வாடிக்கொண்டிருப்பவர்கள், அவர்களையெல்லாம் கடவுள் இந்த நாளிலே அவருடைய குணமாக்கும் வல்லமையாலே அவர்களை தொட்டு குணப்படுத்த வேண்டும் என்று சொல்லி இன்றைய நாளிலே மன்றாடிக் கொள்வோமாக. இன்னும் இன்றைய நாளிலே ஆண்டவர் தருகின்ற இந்த இறை வார்த்தைக்கு நாங்கள் செவிமடுப்போம். லூக்காஸ் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 9, வசனங்கள் 1 தொடக்கம் 6 முடிய. அக்காலத்தில் இயேசு பன்னிருவரையும் ஒன்றாக வரவழைத்து பேய்களை எல்லாம் அடக்கவும் பிணிகளை போக்கவும் வல்லமையும் அதிகாரமும் அவர்களுக்கு கொடுத்தார். இறையாட்சி பற்றி பறைசாற்றவும் உடல்நலம் குன்றியோரின் பிணி தீர்க்கவும் அவர்களை அனுப்பினார். அப்போது அவர்களை நோக்கி, பயணத்திற்கு கைத்தடி, பை, உணவு, பணம் போன்ற எதையும் எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். ஒரு அங்கி போதும். நீங்கள் எந்த வீட்டுக்குள் சென்றாலும் அங்கேயே தங்கியிருங்கள். அங்கிருந்து புறப்படுங்கள். உங்களை ஏற்றுக்கொள்ளாதவர்களுடைய நகரை விட்டு புறப்படுங்கள். உங்களை ஏற்றுக்கொள்ளாதவர்களுடைய நகரை விட்டு புறப்படுங்கள். உங்களை ஏற்றுக்கொள்ளாதவர்களுடைய நகரை விட்டு புறப்படும் போது உங்கள் கால்களில் படிந்துள்ள தூசியை உதறிவிடுங்கள். இதுவே அவர்களுக்கு எதிரான சான்றாகும் என்றார். அவர்கள் ஊர் ஊராய் சென்று எங்கும் நற்செய்தியை அறிவித்து நோயாளிகளை குணமாக்கினார்கள். பிரியமானவர்களே, இந்த நற்செய்தியினூடாக ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற செய்தி பணி வாழ்வு, அதான் முக்கியமான கருப்பொருளாக இருக்கிறது. இன்றைய நற்செய்தியிலே இயேசு கிறிஸ்து தனது சீடர்களை பணி வாழ்விற்கு தயாரிப்பதாக அனுபவத்தை பெற்றுக்கொள்ள அனுப்புகிறார். இயேசு அவர்களை அனுப்புகிற போது பயணத்திற்காக எதையும் எடுத்துச் செல்ல வேண்டாம் என்று சொல்லுகிறார். எதற்காக பயணத்திற்காக எதையும் எடுத்துச் செல்ல வேண்டாம் என்று இயேசு சொல்லுகிறார். ஒரு வழி பயணத்தில் நமக்கு பல தேவைகள் நிச்சயம் இருக்கும். அந்த தேவைகளை நிறைவேற்றுகின்ற வகையில் சென்றால் அந்த பணியை இன்னும் அதிகம் ஆர்வத்தோடு நேர்த்தியோடு செய்து முடிக்கலாம். அப்படி இருக்கிற போது இயேசு ஏன் பொருள் இல்லாத பயணத்தை ஊக்குவிக்கிறார்?
இதற்கு இரண்டு காரணங்களை சொல்ல முடியும். முதலாவது, பணிவாழ்வில் தன்னை இணைத்துக் கொள்கிற ஒவ்வொருவரும் கடவுளின் பராமரிப்பில் நம்பிக்கை வைக்க வேண்டும். செய்வது நாமாக இருந்தாலும் நம் வழியாக செய்து முடிப்பவர் தந்தையாகிய கடவுள். நாம் வெறும் ஊழியர்கள், அவ்வளவுதான். நமக்கே கடவுளின் பராமரிப்பில் நம்பிக்கை இல்லை என்றால் நாம் எதை பற்றி மக்களிடையே போதிக்கப் போகிறோம்? நமது அனுபவமே போதனையாக இருக்க வேண்டும். அந்த அனுபவத்தை பெறுவதற்காக அவர்களை வெறுமனே அனுப்புகிறார். இரண்டாவது, நாம் நமது பணிக்காக கொண்டு செல்கிற பொருட்களே நமது பணியை செய்வதற்கு தடையாய் அமைந்து விடுகிறது. நாம் அதை பயன்படுத்துவதில் தேங்கி விடுகிறோம். அதில் ஈர்ப்பு உடையவர்களாக மாறிவிடுகிறோம். எதற்காக வந்தோமோ அந்த நோக்கத்தை மறந்து விடுகிறோம். நமது பணிக்கு இடரலாக சோதனையாக நாம் கொண்டு வந்த பொருட்கள் அமைந்து விடுகிறது. நமது வாழ்வே நமது போதனைக்கு எதிரியாய் மாறிவிடுகிறது. ஆகவேதான் இயேசு தனது சீடர்களை போதிக்க அனுப்புகிற போது எதையும் தங்களோடு எடுத்துச் செல்ல வேண்டாம் என்று கட்டளையிடுகிறார். பிரியமானவர்களே, போதிக்கக்கூடிய கடமை திருமுழுக்கு பெற்றிருக்கிற அனைத்து கிறிஸ்தவர்களுக்கும் இருக்கிறது. நாம் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளுக்கு ஏற்ப நமது போதனை வாழ்வை அமைத்துக் கொள்ள முடியும். அப்படி வாழ்கிற போது கடவுளின் பராமரிப்பில் நம்பிக்கை உள்ளவர்களாகவும் பொருட்களின் மீது பற்றற்றவர்களாகவும் வாழ்வோம். ஆமென்.